அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, குர்பானி பிராணியில் வந்து சில உறுப்புகளை சாப்பிடக்கூடாது என்கிற செய்தி நான் பரவக்கூடியதை பார்க்குறோம். உதாரணமாக அந்த ஆட்டுடைய மாட்டுடைய பித்தப்பை, அதே போல் வந்து வித விதைப்பைகள், அந்த கொட்டை பகுதிகள் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது என்று செய்திகள் பரவுவதை பார்க்குறோம். இதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இதை வந்து எந்த அடிப்படையில் மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்கொள்வது, ஒட்டுமொத்தமாக அதை ஹலால் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது ஹராம் என்று எடுத்துக்கொள்வதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது, முதலாவது நம்ம வந்து ஹலால் என்பது என்னென்ன மார்க்கத்தில், ஹராம் என்பது என்னென்ன என்பதை நம்ம முதலாவது பார்க்கணும். அதை பார்த்ததுக்கு பின்னால் நம்ம இது எந்த இடத்துல வருதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மார்க்கெட்டில் வந்து ஹ ஹலாலாக்கப்பட்டது என்னன்னு சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ஐந்தாம் அத்தியாயம் முதலாவது வசனம், உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆம், உங்களுக்கு வந்து கால்நடைகள், நான்கு காலுடைய கால்நடைகள் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது நல்லா சொல்கிறான். இந்த நாலு கா கால்களுடைய கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஆட்டு, செம்பரி ஆடு, வெள்ளாடு போன்றவைகள் அதனுடைய வகைகள் என்று சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து மாடு, மாடினுடைய அனைத்து வகைகளும் சொல்கிறாங்க. மூணாவது வந்து ஒட்டகத்தினுடைய வகைகள். இவைகள் அனைத்தையும் என்ன செய்யலாம், இந்த அனைத்துமே வந்து கா அல்லாஹ் சொன்ன அந்த கால்நடைகள் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக வந்து கடலில் வாழக்கூடியவைகள், அதில் வந்து மீன் வந்து இரண்டாவது வருகிறது. இந்த கடலில் வாழக்கூடியவைகளை மீன் மாத்திரமல்ல, கடலில் வாழக்கூடிய அனைத்துமே நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அது வந்து கடல் கடலில் வாழக்கூடிய பன்றியாக இருக்கலாம், அல்லது நாயாக இருக்கலாம், அல்லது வந்து மற்ற மற்ற மிருகங்களாக இருக்கலாம், எல்லாமே நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு. கடலில் உள்ளது தனி வந்து நமக்கு தனியாக அனைத்துமே ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அதில் எதையுமே நமக்கு பிரித்து பார்க்க தேவையில்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்பல் குர்ஆன்ல சொல்கிறான், ஐந்தாம் அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறாம் வசனம், உஹில்லத் லக்கும் சைதுல் பஹரி, உங்களுக்கு கடலில் உள்ள அனைத்துமே ஹலால் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது அப்போ கடலில் உள்ள அலை எல்லாமே நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிந்து கொள்கிறோம். அடுத்து வந்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முயல், நபிசாஸ்லாம் அவங்க முயல் சாப்பிட்டாங்கன்னு ஹதீஸில் வந்திருக்குது. புகாரில் ஐயா ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சாவது செய்தியாக வந்திருக்குது. அடுத்து வந்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், காட்டு கழுதை, அதாவது கழுதையில் உள்ள காட்டு காட்டில் வாழக்கூடிய அது வந்து ஹலால் என்று நபிசாசா சொன்ன செய்தி சஹீல் புகார் வந்து இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐந்தாவதாக அல் ஹைல், குதிரை வந்து சாப்பிடுவதற்கு அனுமதி என்று நபிசாசா சொன்னதாக சஹீல் புகாரில் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபதாம் செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆறாவதாக கோழி, கோழி வந்து ரசூலுல்லாஹ் சாப்பிட்டதாக ஹதீஸ் நமக்கு புகாரில் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினாலாம் செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த ஏழாவதாக உடும்பு கறி நபிசாசலாம் அவங்க வந்து அவங்க சாப்பிடாவிட்டாலும் அது வந்து ஹராம் என்று ரசூலுல்லாஹ் தடை செய்யலை எங்கள் அடிப்படையில் வந்து அதுவும் நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அது புகாரில் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஏழு விஷயம் தான் என்னது நமக்கு வந்து சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சாப்பிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தடை செய்யப்பட்டதை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு விதமான விஷயங்கள் இருக்குது. அதில் முதலாவது வந்து கோவேரி கழுதையை நம்ம அல்லா ரபுல் அல்லா ரசூல்லா சாஸ்லாம் வந்து தடை செஞ்சாங்கன்னு பார்க்குறோம். கோவேரி கழுதை அது வந்து முஸ்னத் அகமதுல பதினாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது வந்து தடை செய்யப்பட்டதில் கழுதை நம்ம வந்து பார்க்கலாம். அதுவும் மேற் சொன்ன அந்த முஸ்னத் அகமதுடைய அந்த அறிவிப்பிலேயே அதுவும் ஒரே ஹதீஸாக கழுதை தடை தடை செய்யப்பட்டு வந்திருக்கு. மூன்றாவதாக வந்து பன்றி இறைச்சி ஹராம் என்று குர்ஆன் வசனம் சொல்லுது. ஐந்தாம் அத்தியாயம் மூன்றாவது வசனம் சொல்லி தருது. அடுத்து நான்காவது பார்த்தோம்னு சொன்னால் கீரி கிழிக்கக்கூடிய பறவைகளை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. கீரி கிழித்து நகங்களால் கீரி கிழித்து வேட்டையாடி சாப்பிடக்கூடிய அந்த அனைத்து பறவைகளும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. பருந்து போன்ற கழுகு போன்றவைகள். அடுத்து வந்து அதே போல் வந்து கோரை பல் உடைய அந்த மிருகங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, வேட்டையாடி பிற மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய அந்த கோரை பற்களுடைய மிருகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை பண்ணாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் தடை செய்யப்பட்டது. இது வந்து முஸ்னத் அதாவது சஹீஹ் புகாரில் வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீமில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது நான்கா நான்காவது. ஐந்தாவது வந்து பார்த்தோன்னு சொன்னால், அதாவது ஐந்தாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கொலை செய்ய எதையெல்லாம் ரசூலுல்லாஹ் வந்து ஏவுனாங்களோ அந்த அனைத்து மிருகங்களும் பறவைகளும் அனைத்துமே வந்து ஹராம் என்று நம்ம பார்க்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ரெண்டு ஹதீஸில் ஆறு விதமான தீங்கிழைக்கக்கூடிய மிருகங்களை பறவைகளை சொன்னாங்க. அந்த ஆறு விதமான இது வந்து ரெண்டு ஹதீஸில் வந்திருக்குது. ஒன்று ஒரு ஹதீஸில் வந்து புகாரில் வந்து வரக்கூடிய அறிவிப்பில் ஐந்து தீங்கிழைக்கக்கூடிய பறவையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் வந்து முஸ்லீம்களுடைய ஹதீஸில் வந்துட்டு இன்னொரு ஒன்றை சேர்த்து சொல்கிறாங்க. மொத்தம் அப்போ ஆறு தீங்கிழைக்கக்கூடிய ரசூலா வந்து த கொலை செய்ய ஏவுனாங்க. அந்த ரசூலா கொலை செய்ய ஏவன எல்லாமே வந்து என்னது ஹராம் என்று நம்ம புரியணும். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலி, தேள், பருந்து, கா காகை, கா காக்காய், அதே போல் வந்து வெறி நாய் போன்றவைகள் ரசூலா சொல்கிறாங்க. அது இது இந்த ஹதீஸ் வந்து புகாரில் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பதினாலு செய்தியாக வந்திருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாவதாக அந்த கீரி தீங்கிழைக்கக்கூடியதில் வந்து பள்ளியை ரசூலா சாசனம் சொல்கிறாங்க. அது வந்து முஸ்லீமில் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆறு விதமாக தீ தீங்களிக்கக்கூடிய நபிஸ்லாஸ்லாம் வந்து கொலை செய்வதற்கு ஏவிய அனைத்துமே வந்து ஹராம் என்று புரிந்து கொள்ளணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாவதாக சாப்பிட தடை செய்யப்பட்டது வந்து ரசூலா சாஸ்லாம் வந்து கொலை செய்ய தடுத்தது. மேலே சொன்னது வந்து கொலை செய்ய ஏவியது. அடுத்தது ஆறாவது வந்து கொலை செய்ய ரசூலா தடுத்தது அனைத்துமே நமக்கு வந்து சாப்பிடுவது ஹராம் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. அதில் வந்து முதலாவது வந்து எறும்பு ரசூலா த கொலை செய்ய தடுத்தாங்க. முஸ்னத் அகமதுல மூவாயிரத்தி அறுபத்தி ஆறாம் செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவது தவளை, அது வந்து முஸ்னத் அகமதுல பதினாறாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டுமே ரசூலா சாசா வந்து கொலை செய்ய தடுத்தாங்கன்னு பார்க்குறோம். இவைகளும் சாப்பிடக்கூடாது. இது ஆறாவது விஷயம். ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தானாக செத்தது அல்லது வந்து பிராணிகள் மூலமாக முட்டுப்பட்டு செத்தது அல்லது மேலிருந்து கீழே விழுந்து செத்தது, இவைகளை வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தடை என்று சொல்கிறான். ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தில் இது தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எட்டாவது வந்து வெறுக்கத்தக்க அடிப்படையில் அவரவர்கள் தனிப்பட்ட தவிர்த்து கொள்வது. இது மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஹராம் என்று சொல்லியிருக்காது, ஹலால் என்று சொல்லியிருக்காது. அந்த அடிப்படையில் உள்ள விஷயம். இந்த வெறுக்கத்தக்க அடிப்படையில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. முஸ்லீமில் புகாரில் ஹதீஸ் வருது, ஐயாயிரத்து நானூறாவது ஹதீஸு. அதாவது உணவு கறியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்த சபையில் சாப்பிடுவதற்கு வைக்கப்பட்டது. அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை சாப்பிடலை. அப்புறம் சஹாபாக்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் சாப்பிடலை, இது வந்து ஹராமான்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா இல்லைன்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு திரும்பி சொல்கிறாங்க, வலாக்கி நஹுலம் யகுன் பி அர்தி கௌமி, இது வந்து என்னுடைய அந்த ஊரை சார்ந்த மக்கள், எங்கள் ஊரில் வந்து இது பரவலாக சாப்பிடப்படுவது கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ வந்து மக்கள் எதை சாப்பிடாமல் இருக்கிறாங்க, ஒரு ஊரில் வந்து மக்கள் வந்து ஒன்றை சாப்பிடாம வந்து தவிர்ந்து கொண்டாங்கன்னா அது வெறுக்கத்தக்க அடிப்படையில் வந்து அது நம்ம சாப்பிடாம தவிர்த்து கொள்ளலாம், இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டுன்னு நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டாவது சொன்ன இந்த வெறுக்கத்தக்க அடிப்படையில் தான் வந்து தவிர்த்து கொள்ளலாமே தவிர அதுவுமே வந்து இது வந்து வெறுக்கத்தக்க அடிப்படையில் தான், டோட்டலாக ஹராம் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நபர்களும் இதே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில நபர்கள் வந்து இந்த மேற் சொன்ன விஷயங்களை வந்து அந்த உறுப்புகளை வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க. அந்த ஊரில் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம்னு பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஹலால் என்று சொல்லப்படலை, ஹராம் என்று சொல்லப்படலை. நபிசாசம் ஹரிசா சொல்கிறாங்க, முஸ்தத் முஸ்தத்ரகுல் ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, அதாவது மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணாவது செய்தி. தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க, மா ஹலல்லா ஃபி கிதாபி ஹலாலும், அல்லாஹ் வந்து எதையெல்லாம் தன்னுடைய வேதத்தில் வந்து ஹலால்னு சொன்னால் அதெல்லாம் ஹலால்னு சொல்கிறாங்க. ஒம ஹர்ரம ஃபஹுவ ஹராமுன், எதை அல்லாஹ் ஹராம் ஆக்குறானோ அதெல்லாம் ஹராம்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு திரும்பி சொல்கிறாங்க, எதை விட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் மௌனமாக சென்று விட்டானோ அது வந்து உங்களுக்கு செய்யப்பட்ட அருளாகும், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து எதையும் மறக்க மாட்டான். ஒமாக்கான ரப்புக்கு நசி, அல்லாஹ் ரப்பு வந்து எதையும் மறக்கக்கூடியவன் இல்லை என்று வசனத்தை நபி ஸல்லல்லாஹு ஓதி காட்டுறாங்க. அப்போ வந்து இந்த அடிப்படையில் வந்து இது வந்து அல்லாஹ் வந்து ஹ ஹலால் ஆக்காம ஹராம் ஆக்காம ரெண்டுக்கும் மத்தியில் உள்ளதை பொறுத்த வரைக்கும் தேவை என்றால் தவிர்த்து கொள்ளலாம் விருக்கத்துக்கு அடிப்படையில். இல்லைன்னு சொன்னால் அதை வந்து அனுமதி உள்ளவங்க எடுத்துக்கொள்ளலாம், அதை வந்து விரும்ப விரும்பக்கூடியவங்க அதை எடுத்துக்கொள்ளலாம்னு பார்க்குறோம். அப்போ வந்து இந்த ரெண்டு அடிப்படையில் தான் நான் செய்யணும், இதை அணுக வேண்டுமே தவிர மாறாக டோட்டலாக இது ஹராம் என்றோ அல்லது ஒட்டுமொத்தமாக இது ஹ ஹராம் என்றோ இதை ஒதுக்க முடியாது. அதே போல் ஒட்டு ஒட்டுமொத்தமாக இது ஹலா எல்லாத்துக்கும் ஹலால் என்றும் சொல்ல முடியாது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த எட்டாவது சொன்ன இந்த அடிப்படையில் தான் வந்து மேற் சொன்ன அந்த வெறுக்க அந்த உறுப்புகளை வந்து விரும்பினா சாப்பிடலாம், இல்லை சாப்பிடாமல் இருந்து கொள்ளலாம். இது ரெண்டுமே அனுமதி உள்ள விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சொல்லப்பட்ட முறைப்படி மார்க்கத்தை அணுகுவதற்கு அல்லாஹ் ரப்பல் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.